நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஆங்கில புத்தாண்டு பலாபலன்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ குரு பெயர்ச்சியுடைய அமைப்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். அதன் வரிசையில் பாவகிரகங்களான ராகுகேது பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி மார்ச் மாதமே உங்களுக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே எல்லாத்துட்டுமே இருக்குதுங்க. ஏன்னா சுபகிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் முக்கியமானது முதன்மையான கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் அப்படிங்கும்போது புத்திரக்காரகர்னு ஒரு பெயர் உண்டுங்க. புத்திரன் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண பாக்கியத்தை தரக்கூடியவர், தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவர், இத்தனை விஷயத்தையும் சுபகாரியம் எல்லாமே நடத்தக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். 9 கிரக வரிசையில் குரு பகவானுக்கு அத்தனை ஆதிக்கம் உண்டு, அத்தனை ஆளுமைத்தன்மை உண்டு. ஏன்னா வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைக்கு அத்தனை விசேஷங்க. குரு பகவானுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் 12 பாவகத்திலேயே 9 12 காலதேவனுக்கு 9ஆம் இடம் தனுஷு குருவுடைய இடங்க. அதே போல் 12ஆம் பாவகம்னு சொல்லக்கூடிய மீனம் தான் குரு பகவானுடைய இடம், அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் இந்த 9 12 கூடிய குரு பகவான் என்ன வேலை செய்வார், எப்படியெல்லாம் அவர் பலாபலனை கொடுப்பார், நல்லதை மட்டும்தான் செய்வாரா அல்லது பல விஷயங்களை சோதனைகளையும் கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போய் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குரு அருள் ஷேர் பண்ணும்போதே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியம்னு அர்த்தம் இல்லை குருவுக்கு. ஸோ புண்ணியத்தை தேடக்கூடியது ஒரு குரு வழிகாட்டியாக இருக்கணும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைம்பாங்க. எல்லாருக்குமே மனுஷா ஜென்மம் பிறந்த அனைவருக்குமே குரு பகவான் ஒரு நல்லதை செய்யணும், நமக்குன்னு ஒரு குரு இருக்கணும். அந்த ஆசானுடைய பாதம் தொட்டு வணங்கணும், அவங்களுடைய சொல்கிற வழியை நம்ம கேட்டு நடக்கணும். அப்படி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுங்க. ஒரு ஆண்டு நமக்கு பலாபலனை கொடுத்துச்சுன்னா ரிஷபத்தில் இப்போ இருந்துட்டுருக்கார்.
ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். காலதேவனுக்கு 3ஆம் பாவகம், முயற்சி ஸ்தானம், விரயம், வீரியம், விஜயம் எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது. மிதுனத்துக்கு விரயமாக குரு பகவான் அப்போ மிருகசீரிடத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக நம்ம எடுக்கிறோங்க. அப்போ மே மாதம் 14ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அற்புதமாக பெயரக்கூடிய காலகட்டங்கள். ராகுகேது பெயர்ச்சியும் அதே மாதத்தில் தான் வருதுங்க. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு குரு பலன் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி விஷயங்களெல்லாம் அள்ளி தரப்போகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் குரு பெயர்ச்சியுடைய பலாபலனை மிக சிறப்பாக தெளிவாக தருகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நமஸ்காரம். தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். 2025 4 கிரக பெயர்ச்சிங்க. அதில் சுபத்துவமான உங்களோட பிளேஸு, அதாவது அதிபதி அப்படின்னு ஆதிக்கம்னு சொல்லக்கூடியது தனுசு. காலதேவனுக்கு 9ஆம் பாவகம், பாக்கியஸ்தானமே தனுசு தாங்க. உங்களுக்கு குரு பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமசப்தமமாக 7ஆம் இடத்துல இருந்து பார்க்குறார். அப்போ குரு அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி எதையுமே வழிகாட்டி ஒரு நேர்மை பஞ்சுவாலிட்டியாக நீங்கள் நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இயற்கையிலே இருக்குது. இறை வழிபாடும், கோயிலுக்கு ஏதாவது செய்யணும், கோயிலில் போய் வழிபாடு எடுக்கணும், நம்ம எதையும் முறைப்படி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எப்பயும் உங்ககிட்ட இருக்குது. அப்போ குரு பகவான் பார்வையாக அங்கேருந்து பார்க்கக்கூடிய அந்த மிதுனத்திலிருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பான விஷயத்தை கொடுக்குறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த இடத்த பார்க்குறார் அப்படின்னா 5ஆம் பார்வையாக துலாம் 11ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ துலாம் ராசியை பார்க்க 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபம் சார்ந்த விஷயம். இந்த 2ஆம் தாரம் 3ஆம் தாரம்னு வெயிட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பை உண்டு. அப்புறம் உங்களுடைய பிளேஸையே நேராக பார்க்குறாரு 7ஆம் பார்வையாக. குடும்பத்தில் சில சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இனிமே சரியாகக்கூடிய காலகட்டங்கள். குழந்தைகள்னால பிரச்சனை இருந்திருக்கும், அந்த இதுக்கு செலவு வந்துருச்சு, அந்த மருத்துவ செலவுக்கு வந்துருச்சு, அதே போல் வெளியே போகக்கூடாதுன்னு போயிட்டு வந்து அந்த மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டு வந்த உங்கள் பிள்ளைகள்னால என்னென்ன இடைஞ்சல்கள் இருந்துச்சோ அதெல்லாம் வந்து தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சிலருக்கு வந்து நல்ல கல்யாணம் ஆயிருக்கும், திருமணம் ஆயிருக்கும், அவங்களுக்கு வந்து இடமாற்றம் வரக்கூடிய காலகட்டங்கள். புது மன தம்பதிகள்பாங்க, அவங்களுக்கெல்லாம் என்னது இடமாற்றமோ ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் தரக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே இருக்கு.
உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் நல்லா இருக்குது, பயப்பட வேண்டாம். ஏன்னா பார்க்கக்கூடிய உங்களுடைய கிரகநாதனே பார்க்குறார், அதான் புதனுடைய இடத்துல இருந்து உட்காந்து பார்க்குறார். அப்போ நல்ல பார்வையாக தான் லக்னத்தையே பார்க்கக்கூடிய அமைப்பு. 9ஆம் பார்வையாக ஒரு 3ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய விஜயம் வீரியம். இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கேங்க, நான் தனியாக ஒரு கலைத்துறையில் இருக்கேன், எங்ககிட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, இதிலெல்லாம் நான் ஜெயிப்பனா அப்படின்னு கேட்பீங்க. தனுசு ராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருஷம் நீங்கள் என்னென்னத்தில் நீங்கள் கால் பதிச்சு நீங்கள் ஒரு நல்ல சைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே அந்த முயற்சிக்கான பலாபலன் முழு ஆதரவும் குரு பகவான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கார். பயப்பட வேண்டாம். ஏன்னா சுபகிரகம் அல்லவா, உங்களோட இடத்துக்காரவன் எப்படி கெடுப்பார்? அதனால் நல்ல ஒரு பார்வையாக கும்பத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் ஒரு குபேரத்தனத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 90% ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, இந்த விவசாயத்துறையில் இருக்கிறவங்க, வியாபாரிகள், அன்றாட காட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே குரு பார்வை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்த கொடுக்குறார். தனத்தை ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடியவங்க, தனத்துக்கு அதிபதியே குரு பகவான் தானே. அதனால் உங்களுக்கு பணவரவை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆண்டு குருனால உங்களுக்கு என்ன ரொம்ப வந்து மோசம் இல்லை அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து இந்த பயணம் சார்ந்த விஷயம், ஒரு டிராவல்ஸு, ஏஜென்ட்டு, இந்த மாதிரி வந்து எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட் இது மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து கவனம் தேவை. அதில் நீங்கள் கையெழுத்து போகிறதோ அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய முழு ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்க. அதில் மட்டும்தான் தனுஷுக்கு வந்து ஒரு கவனத்தை விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா எல்லா விஷயமே நமக்கு ப்ளஸ்ஸாகவே பாசிட்டிவாகவே நடக்காது. சில விஷயங்கள் தடை தாமதத்தை கொடுக்கும். அது எந்த விஷயங்கிறத உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துக்கணும். அதே போல் தனுசு ராசி நேயர்கள் இந்த கோயில் சார்ந்து, யாத்திரை சார்ந்து ஏதாவது வேண்டுதல் பிரார்த்தனை, பாத யாத்திரையாக போகிறேன் அப்படிங்கிறவங்கள இந்த வருஷம் அது வந்து கரெக்டாக நடக்கும். குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் பிரார்த்தனை வச்சுருப்பீங்க, குரு பார்க்கறனால சமசப்தமாக அதெல்லாம் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு பரிகாரம்னு வேணும். பாக்கியஸ்தானம் குரு பகவான் நேராக பார்க்குறார். மிதுனத்திலிருந்து பார்க்கக்கூடிய அரச மரம், ஆலமரம், இந்த மாதிரி மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய ராகு கேது சாரமாக விநாயகர் பெருமான் இருக்கார். அந்த விநாயகர் பெருமானுக்கு உங்களுடைய இப்போ மூலம், உத்திராடம், பூராடம் இந்த நட்சத்திரம்லாம் தான் உங்ககிட்ட பயணிச்சுட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு அபிஷேகத்துக்கு கொடுத்துருங்க. நீங்கள் பிறந்த மாதத்தில் கொடுக்கறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. அதை விட சிறப்பு அப்படின்னா ராமர் பட்டாபிஷேகம், வில்லேந்திய ராமர் கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்க. அங்கே நீங்கள் வியாழக்கிழமை போயிட்டு திருமஞ்சனம் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்துக்கு உங்கள் கையால் என்ன பிரார்த்தனை வேண்டுதல் இருக்கோ வச்சு அதை வந்து கொடுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குரு பார்க்குறார். அதனால் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக சமசப்தமாக பார்க்கும்போது ஏழாம் பார்வை விசேஷங்க. ஏன்னா 5 9 7 7க்கு தான் அத்தனை வீரியம் விஜயம் உண்டு. ஸோ நீங்கள் தனுசு ராசி நேயர்கள் எல்லாருமே கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுடைய ஜாதகம் எப்பேற்பட்ட நிலைப்பாடில் இருந்தாலும் இந்த குரு பார்வை ஒரு விமோச்சனத்தையும் நல்ல ஒரு விஷயத்தையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி வழங்கட்டும்னு வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயமும் எப்படின்னா கோச்சார கிரகத்துடைய பயணத்தை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்திலிட எப்படி கிரகங்கள் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும், பார்க்கணும். எல்லா ராசிக்காரர்களுமே இப்போ இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குருமகா பெயர்ச்சி வருதுங்க. அப்போ இந்த 4 கிரகங்கள் பெயரும் போது அனைவருமே ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வந்துட்டுருக்கு, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முழு பலாபலனையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன பரிகாரத்தோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.